அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஆண்டு வர இருக்கக்கூடிய அக்ஷய திருதி அப்படின்றது எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அட்சய திருதியை அன்று என்ன வாங்கலாம், எந்த பொருட்களை வாங்கினா வீட்டுல செல்வம் சேரும், மகாலட்சுமியுடைய அருள் கிடைத்து செல்வம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு தான் நிறைய பேர் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். இன்றைய காலகட்டத்துல எல்லோராலுமே தங்கம் அப்படின்றது வாங்க முடியாது அப்படின்றதால தங்கத்திற்கு பதிலாக வேறு என்ன மங்கள பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னு நம்ம எல்லோருமே தேடி பார்த்து கொண்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு மறுப்பே கிடையாதுங்க. இப்படி இந்த அட்சய திருதியப்போ தங்கம் வாங்க முடியாதவங்க என்னென்ன பொருட்களை நம்மளுடைய வீட்டுல வாங்கி வைத்தோம் அப்படின்னா அன்றைய தினத்துல மகாலட்சுமியுடைய அருள் அப்படின்றது பரிபூரணமாக நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அன்றைய தினத்துல நம்ம என்னென்ன பொருட்களை தானம் கொடுப்பதால நமக்கு இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில அன்றைய ஆண்டு முழுவதும் சரி, அப்போ செல்வ வளம் பெருகுவதற்கு நம்ம கொடுக்க வேண்டிய தானம், பித்ரு சாபத்திலிருந்து விடுபட நம்ம என்னென்ன பொருட்களை அன்றைய தினத்துல தானம் கொடுக்கணும் அப்படின்றதுக்கான முழுமையான தகவலை தான் இந்த வீடியோ பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வகையில தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமி தாயாரையும் குபேர பகவானையும் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிபிகேஷன் மூலியமா உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா நம்ம அக்ஷய திருதியப்போ பொருட்கள் வாங்குவது மட்டும் இல்லாம பொருட்களை தானமா கொடுப்பதன் மூலமும் நமக்கு அளவில்லாத பலன்கள் அப்படின்றது கிடைக்குங்க. அக்ஷய திருதி என்று சில குறிப்பிட்ட பொருட்களை தானம் கொடுப்பதால அதோட தான பலன்களும் பல மடங்கா பெருகி நமக்கு நன்மை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அட்சய திருதி என்று தானமா கொடுக்க வேண்டிய பொருட்கள் பற்றியும் அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோல முழுமையா தெரிஞ்சுக்கணும். இந்த அட்சய திருதி நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்துக்களுடைய ரொம்ப புனிதமான நாளாகவும் பண்டிகையாக கொண்டாடப்படுவது இந்த அக்ஷய திருதின்னு சொல்லலாங்க. எந்த ஒரு சுப காரியத்தை செய்வதற்கும் புதியவற்றை தொடங்குவதற்கும் ஏற்ற நாளா இந்த அட்சய திருதிய நாள் பார்க்கப்படுது. அட்சய திருதி அன்று என்ன செய்தாலும் குறைவின்றி பெருகிக் கொண்டே போகும் அப்படின்றதும் வெற்றிகரமானதா அமையும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கையா இருந்துட்டு தான் இருக்கு. இந்த நாள்ல தானம் செய்வதும் முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்வதும் ரொம்ப சிறப்பானதா சொல்றாங்க. அட்சய திருதி நாள்ல சில குறிப்பிட்ட பொருட்களை தானமா கொடுப்பதன் மூலம் ஆயுள், செல்வ வளம் இதெல்லாம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அட்சய திருதி அன்று தானம் செய்ய வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னா, முதல்ல தண்ணீர் தாங்க. அட்சய திருதி அன்று அந்தணர்களுக்கு வெற்றிலை பாக்குடன் தண்ணீரை தானமா கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி கொடுப்பதால மகாலட்சுமியின் அருளால குறைவில்லாத செல்வம் அப்படின்றது உங்களை தேடி வரும். அடுத்ததா குங்குமம். அட்சய திருதியை அப்போ மங்களகரமான நாள் அப்படின்றதால இந்த நாளில மஞ்சள் குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க.
இந்த பொருட்களை தானம் கொடுப்பதால வாழ்க்கையில உயர்வான நிலையை அடைவதோடு கணவருடைய ஆயுள் பலமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்ததா சந்தனம் தாங்க. சந்தனம், சந்தனக்கட்டை போன்றவற்றை அட்சய திருதி என்று தானமா கொடுப்பதால வாழ்க்கையில அமைதியை ஏற்படுத்தும். அடிக்கடி வாகன விபத்துக்களை சந்திக்கிறவங்க, வாகனத்தில் செல்லும் போது அடிக்கடி காயம் ஏற்படுறவங்க இந்த சந்தனத்தை தானமா கொடுக்கலாம். இது ஆபத்துக்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா நம்மளுடைய வாழ்க்கையில உயர் பதவி, கல்வி தரக்கூடிய தானம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தாம்பூலம் தான். வெற்றிலை, பாக்கு உள்ளிட்டவைகள் அடங்கிய தாம்பூலம் மங்களத்துடைய அடையாளமா சொல்லப்படுது. இதை இந்த நாளில தானமா கொடுப்பதால நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றம், தலைமை பதவி, குறிப்பா அரசு பதவி, நிர்வாக பொறுப்பு இதெல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்ததா தேங்காய் தாங்க. அட்சய திருதி அன்று யார் ஒருத்தவங்க தேங்காயை தானம் கொடுக்கறாங்களோ அவங்களுடைய ஏழு தலைமுறையினர் நரகத்திலிருந்து பாவங்களிலிருந்தும் விடுவிக்கப்படுவாங்களாம். அடுத்ததா நீர்மோர். அட்சய திருதிய நாள்ல நீர்மோர் தானமா கொடுப்பதால படிப்பு, தேர்வு போன்றவற்றில வெற்றியை பெற செய்யும், வளர்ச்சிக்கான பாதை அப்படின்றது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா திருமணம் ஆகாத இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்க அன்றைய தினத்துல என்ன பொருட்களை தானம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பதானம் தாங்க. வெண்கலம் இல்லைன்னா வெள்ளி பாத்திரத்துல தண்ணீரை நிரப்பி அதில் பச்சை கற்பூரம், செந்தூரம், துளசி இதெல்லாம் கலந்து வெற்றிலை பாக்குடன் தட்சணை வைத்து தானமா கொடுப்பது தானங்கள்ல ரொம்பவே முக்கியமான தானமா சொல்லப்படுறாங்க. கூடிய சீக்கிரத்துல திருமணம் நடக்கணும், பித்ரு சாபத்திலிருந்து விடுபடணும், குழந்தை பாக்கியம் பெறணும் இப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த தானத்தை கொடுப்பதால சிறந்த பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது நடக்கும். நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு நினைப்போம், பிரச்சனைகள் தடைகள் அப்படின்றது நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம சும்மா இருந்தாலும் பிரச்சனை அப்படின்றது நம்மளை தேடி வரும். இது நிறைய பேருடைய வாழ்க்கையில நடந்துட்டு தான் இருக்கு. இந்த பிரச்சனைகள் தீர்க்கணும் அப்படின்னா நம்ம அன்றைய தினத்துல என்ன பொருட்களை தானம் கொடுக்கணும் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா முதல்ல கொடுக்க வேண்டிய தானம் செருப்பு தானம் தாங்க. இந்த அட்சய திருதி என்று ஏழைகளுக்கு செருப்பை தானமா கொடுப்பதால நரகத்திற்கு செல்வது தடுக்கப்படுமா. செருப்பு அப்படின்றது சனி பகவானுக்கு உரிய பொருட்களை ஒன்று அப்படின்றதால சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து இது நம்மை காக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அடுத்ததா போர்வை தாங்க. சாலையோரத்துல வசிக்கிறவங்க, வீடு இல்லாதவங்களுக்கு பாய், போர்வை இதெல்லாம் இந்த அட்சய திருதி என்று தானமா கொடுப்பதால நம்ம வேண்டக்கூடிய சந்தோஷம் எல்லாமே நம்மளுக்கு வந்து சேரும். அடுத்ததா ஆடை தான். ஏழைகளுக்கு அக்ஷய திருதி நாளில உடைகளை தானம் கொடுப்பதால தானம் கொடுத்தவருடைய ஆயுள் அப்படின்றது நீடிக்கும். புடவை, ரவிக்கை துணி போன்றவையெல்லாம் தானமா நீங்க அன்றைய தினத்துல கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏதாவது தடைகள், பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய அருளால அந்த தடைகள், பிரச்சனைகள் அனைத்துமே நீக்கப்படுங்க.
நம்ம அக்ஷய திருதியை நாள்ல இந்த விஷயத்தெல்லாம் ஒரு பக்கம் செஞ்சாலுமே நம்மளுடைய வீட்டில அக்ஷய திருதியை நாள்ல என்னென்ன விஷயங்களை செய்யணும், குறிப்பா பூஜை அறையில அன்றைய தினம் ஏற்ற வேண்டிய தீபமும் செய்ய வேண்டிய தானம் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சிருப்போம். இப்போ நம்ம பூஜை அறையில என்ன தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா குபேர பகவானுடைய அருள் முழுமையா நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்க போறோம். வீட்டுல ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க அன்றைய தினம் வரக்கூடிய அன்று வீட்டுல குபேரரையும் லட்சுமியை நினைத்து மஞ்சள் தீபம் தாங்க நம்ம ஏற்றணும். அந்த மஞ்சள் தீபத்தை எந்த நேரத்துல எப்படி ஏற்றுவது அப்படின்றத பத்தி நம்ம செய்யக்கூடிய முக்கியமான தானத்தை பற்றியும் தெரிஞ்சிருப்போம். இந்த தினத்துல நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு புண்ணிய காரியத்திற்குமே பல மடங்கு புண்ணியம் அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். சுபமுகூர்த்த வேளையிலேயே எழுந்து குளித்து முடிச்சுட்டு முதல்ல பூஜை அறையில தீபத்தை ஏற்றி வைக்கணும். எல்லா பண்டிகைக்குமே பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது ரொம்பவே நல்லது. பிரம்ம முகூர்த்தம் தானா அப்படின்னு சலிப்பு யாருக்குமே வந்துவிடக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டிற்குமே உடனடி பலன்கள் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றத நம்ம முதல்ல மனசுல வச்சுக்கணுங்க. அட்சய திருதியப்போ பிரம்ம முகூர்த்த வேலையில முடிஞ்சு வர சூரிய உதயமாவதற்கு முன்பா, அதாவது ஆறு மணிக்கு முன்பாகவே வீட்டு நிலைவாசல் படிக்கு வெளிப்பக்கத்துல இந்த குபேர மஞ்சள் தீபத்தை தான் நம்ம ஏற்றணும். சுத்தமான சிறிய அளவுல இருக்கக்கூடிய தாம்பூலத்தை எடுத்துக்கிட்டு அந்த தட்டுல சிறிது மஞ்சத்தூளை கொட்டி அதன் மேல் உங்கள் வீட்டில் என்ன தீபம் இருக்கிறதோ, அதாவது மண் அகல் விளக்கு தீபமாய் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுவது ரொம்பவே நல்லது. உங்களுடைய வீட்டுல குபேரருடைய விளக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த விளக்குல அன்றைய தினம் தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பு மிக்க ஒன்று அப்படின்னு குறிப்பிடத்தக்க ஒன்றா சொல்லலாம். அட்சய திருதி அப்போ காலை ஏற்றப்படக்கூடிய தீபத்தின் மூலம் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு அப்படின்றது கிடைக்கும். இன்று வட மாநிலத்தவர்கள் இந்த முறையை வருடம் தவறாமல் பின்பற்றி வராங்க அப்படின்னு சொல்லலாம். தீபத்திற்கு அடியில வைத்திருக்கக்கூடிய மஞ்சளை எடுத்து சிறிது தண்ணீர் விட்டு பிசைந்து மஞ்சள் பிள்ளையார் பிடித்து பூஜை அறையில வைத்து பூஜித்த பிறகு அடுத்த நாள் காலை அந்த மஞ்சள் பிள்ளையாரை தண்ணீரில் கரைத்து அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே போல அட்சய திருதி அன்று தயிர் சாதம் செய்து உங்களால் முடிந்தவரை ஏழைகளுக்கு தானம் செய்தா அதோட புண்ணியம் அப்படின்றது பல மடங்கா நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வருடம் வரக்கூடிய அட்சய திருதி சுலபமான முறையில தங்கம் வாங்க முடியலனாலும் சரி, அதை விட பல மடங்கு பலன் தரக்கூடிய புண்ணிய காரியங்களை செய்வதன் மூலம் நம்மளால முழுமையான பலன்களை பெற முடியும் அப்படின்னு நம்ம மனசுல வச்சுக்கிட்டு எல்லோருமே சிறப்பாக நம்மளுடைய குடும்பத்தோடு மகிழ்ச்சியா கொண்டாடணும் அப்படின்னு நம்ம எந்த வீடியோ பதிவு மூலியமா தெரிஞ்சிருப்போம். மேலும் இந்த அட்சய திருதியை நாள்ல நம்ம உணவு உண்ணாம விரதம் இருந்து இல்லைன்னா அவரவர் உடல் நலத்திற்கு ஏற்ற விரதம் இருக்கலாங்க. விரதம் இருத்தல் கட்டாயம் அப்படின்றது கிடையாது. அட்சய திருதி வாங்குவதற்கு மட்டும் இல்லாம தானம் செய்வதற்குமே சிறந்த நாளா தான் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி நம்ம தானம் கொடுப்பதால நமக்கு மட்டும் இல்லாம நம்மளுடைய வருங்கால சந்ததியினருக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமா சொல்லப்படுது. அந்த வகையில அந்த நாளில நம்ம என்னென்ன பொருட்களை தானம் கொடுப்பதால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், ஒவ்வொரு பொருளுக்குமே என்னென்ன பலன்கள் அப்படின்றதுக்கான முழு தகவலையும் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம தெரிஞ்சிருப்போம். குறிப்பாக திருமணமான பெண்கள் நம்மளுடைய கணவர் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியமோடும் இருப்பதற்கு அன்றைய நாளில் என்ன பொருட்களை தானமாக கொடுக்கணும் அப்படின்னு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காம இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பொருட்களை தானம் கொடுப்பதால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக தெரிஞ்சிருப்போம். இந்த வீடியோ தகவலானது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில தான் இருந்திருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் மூலியமா உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி போற்றி அப்படின்னு மூன்று முறை கமெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச யாராவது ஒருத்தருக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே.